எத்தனை பேருக்கு நம்ம சபையை சீக்கிரம் கட்டி முடிக்கணும்னு ஆசையா இருக்கு? இப்போ இன்னொரு கேள்வி கேட்கிறேன், எத்தனை பேருக்கு நம்ம சபை கட்டிடத்தை சீக்கிரம் கட்டி முடிக்கணும்னு ஆசையா இருக்கு? இப்போ இதை தான் நம்ம கொஞ்சம் இந்த காரியத்தை நம்ம புரிந்து கொள்ள போகிறோம். இப்போ நம்ம கட்ட போறது எது? நம்முடைய சபை கட்டிடத்தை கட்டுறதுக்கு என்ன பண்றோம்? முயற்சிகள் எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். அப்படிதானே? எத்தனை பேருக்கு அது இன்ட்ரெஸ்டா இருக்கு? ஆமா. அதே போல நம்முடைய சபையும் கட்டப்பட வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பமாய் இருக்கிறது. அப்படிதானே? சபை என்பது என்னது? கிறிஸ்துவுடைய சரீரம். அப்போ சபையை எது கூட ஒப்பிடுறாங்க? கிறிஸ்துவுடைய சரீரத்துக்கு ஒப்பிடப்படுகிறது. அப்போ கிறிஸ்துவுடைய சரீரம் என்று சொல்லும்போது அதற்கான முக்கியத்துவம் என்று ஒன்று இருக்கிறது. அப்படிதானே? நம்ம எந்த அளவுக்கு அதை வந்து நம்ம அதுல ஒரு பகுதியா ஒரு அங்கமா இருக்கும்போது அதற்கு நம்ம எப்படி மகிமை செலுத்துகிறோம், இது குறித்து நம்ம இன்றைக்கு சில காரியங்களை தியானிக்க போகிறோம். நம்ம ஒரு உங்க மனதுல நினைத்து கொள்ளுங்க, ஒரு சின்ன ஓமையை சொல்றேன். அதாவது தியோடர் என்று சொல்லி ஒரு மனிதன் வந்து இப்படியாக ஒரு ஓமையை சொல்றாரு. தியோடர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேவ மனிதன் ஒரு ஓமை சொல்றாரு. அதாவது நடந்த சம்பவம் கிடையாது, ஆனா ஒரு நிலைமையை புரிந்து கொள்வதற்காக அவர் இந்த ஓமையை சொல்றாரு. இந்த ஓமை என்னன்னா, ஒரு ஆபத்தான ஒரு கடற்கரை பகுதி இருக்குது. அந்த கடற்கரை பகுதியில கப்பல்கள் போனா என்ன ஆயிடும்? இரவுல சேதம் அடைந்து விடும், இல்லைன்னா ஆபத்துல சிக்கிக்கொள்ளும். அதனால என்ன பண்றாங்கன்னா, அந்த பகுதியில ஒரு உயிர் காப்பு மையம் வச்சிருக்காங்க. என்ன பண்றாங்க? உயிர் காக்கிற ஒரு மையம் வச்சிருக்காங்க. அப்போ எப்பயாவது ஒரு கப்பல் வந்து அங்க சிக்கி கொண்டாலோ இல்ல மக்கள் அதுல பாதிக்கப்பட்டாலோ இவங்களுடைய வேலை என்னது? அதுல போய் பாதிக்கப்பட்ட மனிதர்களை என்ன பண்ணுவாங்க? காப்பாத்தி அவர்களுக்கு என்ன செய்யணுமோ அந்த உதவி செய்யறது அவர்களுடைய வேலையா இருந்தது. அந்த மையம் பாத்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா, ஒரு சின்ன குடிசையாக இருக்கிறது. அங்க சில மக்கள் இருந்து என்ன பண்றாங்க, இது போல காரியத்தை செய்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனா என்ன பண்றாங்க, அவங்க உண்மையாக இந்த காரியத்தை செய்கிறதை நம்மால பார்க்க முடிகிறது. கொஞ்ச நாள் கடந்து போது அந்த மையத்தினால காப்பாற்றப்பட்ட நிறைய பேர் உள்ள வர ஆரம்பிக்கிறாங்க அந்த ஊருக்குள்ள. அடுத்து அந்த ஊர்ல என்ன நிறைய மக்கள் இந்த மையம் நல்லா செயல்படுறதை பார்த்து நம்மவும் என்ன பண்ணுவோம், இதுல போய் உதவி செய்வோம், இந்த உயிர் காக்கும் பணியில நம்மளும் என்ன பண்ணுவோம், பங்கு பெறுவோம்னு சொல்லிட்டு அவங்களும் போய் என்ன பண்றாங்கன்னா ஒரு கூட்டமாக சேர்ந்து இந்த பணியை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இந்த பணியை செய்ய ஆரம்பிச்ச உடனே கொஞ்சம் பேர் என்ன சொல்றாங்கன்னா, நம்முடைய இந்த மையம் எப்படி இருக்கு, ஒரு குடிசை பகுதியா இருக்குது, நம்ம இன்னும் நிறைய பேருக்கு உதவி செய்யணும்னா என்ன பண்ணணும், இதை கொஞ்சம் சுத்தப்படுத்தி இதை கொஞ்சம் பெருசாக்கணும், அப்பதான் நிறைய பேர் வந்தா நம்ம என்ன பண்ண முடியும், இதை ஆமா நல்லா செயல்படுத்த முடியும், இன்னும் நிறைய பேருக்கு உதவியா இருக்கும்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா அதை கொஞ்சம் என்ன பண்றாங்க, எல்லாரும் சேர்ந்து கொஞ்சம் கட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதே போல எல்லாரும் சேர்ந்து என்ன பண்றாங்க, உதவி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அவங்க ஒரு கூட்டம் இப்போ நல்லா பெருகிருச்சு, எல்லா காரியமும் நடக்குது. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன சொல்றாங்க, இந்த இடம் இப்போ பத்துது, ஆனா என்ன இல்லை, இங்க இருக்க பொருட்கள் எல்லாம் நம்மளுக்கு வசதியா இல்லை. ஹாஸ்பிட்டல் பெட் எல்லாம் எப்படி இருக்கும், குஷன் மாதிரி நல்லா இருக்குமா, சொகுசா இருக்குமா? இருக்காது. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, நம்ம என்ன பண்ணுவோம், இந்த பர்னிச்சர்லாம் கொஞ்சம் மாத்தி இன்னும் கொஞ்சம் வசதி வாய்ப்புகளை வந்து என்ன பண்ணலாம், நல்லா பண்ணுவோம், அப்படி நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாம் சேர்ந்து முடிவெடுத்து என்ன பண்றாங்க, இன்னும் கொஞ்சம் வசதிகளை பெருக்குறாங்க. பெருக்கிட்டு அவங்க தொடர்ந்து என்ன பண்றாங்க, இந்த உதவிகளை செய்து கொண்டு இருக்கிறாங்க. அடுத்து கொஞ்சம் நாள் ஆன உடனே என்ன சொல்றாங்க மக்கள், இந்த உதவி செய்கிறது நம்மளே செய்துட்டு இருந்தா கொஞ்சம் கஷ்டமா இருக்குது, அதனால நம்ம மீதி இருக்கிற நேரத்துல என்ன பண்ணுவோம், உதவி செய்யறது ஓகே, மற்ற நேரத்துல என்ன பண்ணுவோம், வேற கொஞ்சம் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளையும் இந்த மையத்துல நம்ம தொடங்கலாம்னு சொல்லி என்ன பண்றாங்க, கொஞ்சம் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை தொடங்குறாங்க. அவங்க உயிர் காக்கிற பணி வரும்போது அதை காக்குறாங்க, மற்ற நேரத்துல என்ன பண்றாங்க, பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் பண்ணிட்டு அப்படி இருக்கிறாங்க. நாட்கள் கடந்து செல்ல செல்ல மக்களுக்கு பொழுதுபோக்கு நிகழ்ச்சியில ஆர்வம் கூடி என்ன பண்றாங்க, அவங்க என்ன பண்றாங்க, நம்ம போய் கஷ்டப்பட்டு கடல்ல காப்பாத்துறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சம் பேரை வேலைக்கு எடுத்து அவங்கள நம்ம ட்ரெயின் பண்ணி பயிற்சி கொடுத்து அவங்கள காப்பாத்துறதுக்கு என்ன பண்ணலாம், வேலைக்கு அனுப்பலாம்னு சொல்லிட்டு அப்படி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கடைசியில நிலைமை எப்படி போயிட்டு இருக்குன்னா, இவங்க வந்து என்ன பண்றாங்க, அந்த உயிர் காக்கிற பணியை எல்லாரும் விட்டுட்டு என்ன பண்றாங்க, மற்ற சொகுசான காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து என்ன பண்றாங்க, அந்த உயிர் காக்கிற மையம் இப்போ வந்து எப்படி ஆயிருது, ஒரு கிளப் மாதிரி மாறி போகிறது. அப்போ அங்க அவங்களுக்குள்ள ஒரு கூட்டத்துல வந்து என்னது, ஒரு குழப்பம் வருது, ஒரு மீட்டிங் நடக்குது. என்ன சொல்றாங்கன்னா, கொஞ்சம் பேர் இல்ல நம்ம இப்போ எல்லாம் கொஞ்சம் நல்லா ஆயாச்சு, அதனால இப்படியே போட்டோம், நம்ம அந்த உயிர் காக்கிற பணியெல்லாம் கஷ்டப்பட்டு அதுக்கு செலவு பண்ணி பண்ணிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அதை விட்டு ஒதுங்குறாங்க. ஆனா சில பேர் மாத்திரம் என்ன பண்றாங்க, இல்ல நம்ம எதற்காக இந்த காரியத்தை தொடங்கணும், உயிர் காக்கிற பணிக்கு, அதனால கண்டிப்பா பண்ணணும்னு சொன்ன உடனே மற்ற ஜனங்கள் அதற்கு ஒத்துழைக்காதனால அந்த சில பேர் போய் என்ன பண்றாங்க, புதுசா ஒரு உயிர் காக்கிற மையத்தை தொடங்குறாங்க. அதே போல என்ன ஆகுது, அது ஒரு வட்டம் போல என்ன ஆகுது, அந்த மையமும் அதே போல பெருசாகுது. கடைசியில அதுவும் உயிர் காக்கிற பணி செய்யாம திரும்ப அதுல இருந்து ஒரு கூட்டம் பிரிஞ்சு போய் உயிர் காக்கிற பணி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இது போல நடந்து கொண்டே இருக்கிறது. நம்ம இதை வைத்து புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் சபையின் நிலைமையும் இன்னைக்கு என்ன ஆகி போயிட்டு அது போல மாறுகிறதை பார்க்கிறோம். அதாவது இயேசு வந்து எதற்காக இந்த சபையை உருவாக்குனாரு, அவருடைய சித்தத்தை செய்வதற்காக, அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக. ஆனா காலங்கள் எப்படி மாறி போகுது, கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து மற்ற காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து விட்டு கிறிஸ்துவை விட்டு நம்ம என்ன பண்ணிடுறோம், பிரிந்து போகிறவர்களாக சபை மாறிக்கொண்டிருக்கிறது. அப்போ சபையின் நோக்கத்தை நாம் உண்மையாக புரிந்து கொள்ளாவிட்டால் நம்ம என்ன பண்ண முடியாது, கிறிஸ்துவின் சரீரமாக செயல்பட முடியாது. ஒருவேளை நம்ம ஒரு சரீரமா இருப்போம், ஆனா நம்முடைய தலை கிறிஸ்துவாக இல்லாமல் அது ஒரு செயல்படாத சபையாக மாறி போய்விடும். இந்த காரியத்தை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாள்ல நம்ம வாசிப்போம். 1 கொரிந்தியர் 12வது அதிகாரம் 27வது வசனத்தை வாசிக்கலாம். ஆமா, இங்க கொரிந்து சபைக்கு பவுல் சொல்றாரு, என்ன சொல்றாரு, நீங்க என்னவா இருக்கிறீங்களா, கிறிஸ்துவின், நம்மளாம் என்னவா இருக்கும், ஆமா, கிறிஸ்துவின் சரீரம். அதுல நம்ம தனித்தனியா என்னவா இருக்கும், ஒரு ஒரு ஆமா ஒரு ஒரு ஆர்கன்ஸா இருக்கும், ஒரு அவயமா நம்ம இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நம்ம அதே போல எபேசியர் 1:23 வசனத்தை வாசிக்கும் போது, எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சரீரமான சபைக்கு அவரை எல்லாவற்றுக்கும் மேலாக தலையாக தந்தருளினார். அப்ப இந்த சரீரத்துக்கு யாரு தலை?
கிறிஸ்து தலை. அப்போ ஒருவேளை நம்ம கிறிஸ்து தலையா இருந்தோம்னா எப்படி இருக்கும் அந்த சரீரம்? தலையில இருந்து தான் என்ன வரும் உடம்புக்கு? ஆமா, கட்டளைகள் எங்க இருந்து வரும்? ஆமா, தலையில இருந்து வரும். தலையில இருந்து கட்டளை வராமல் உடம்பு வந்து தனியா செயல்படுதுன்னா அது என்ன மாதிரியா இருக்கும்? நோய் வாய்ப்பட்டதா இருக்கும். அப்படி இல்ல ஒரு சுகமான ஒரு ஆரோக்கியமான சரீரமாக இருந்தா அதுக்கு எங்க இருந்து கண்டிஷன் போகும்? தலையில இருந்து கண்டிஷன் போகும். அப்போ நம்ம சரீரமா கிறிஸ்துவின் சரீரமா இருக்கும்போது யார்கிட்ட இருந்து நமக்கு கட்டளை வரணும்? கிறிஸ்து கிட்ட இருந்து வரணும். அந்த கட்டளையின்படி நாம் செயல்பட்டாதான் நம்ம எப்படிப்பட்ட சரீரமா இருப்போம்? அவருடைய சரீரமாக, ஒரு செயல்படுகிற சரீரமாக இருக்க முடியும். அப்போ வந்து நமக்கு கிறிஸ்து தலையா இருக்கிறார். அப்ப முதலாவது நம்ம பார்க்கக்கூடிய காரியம், சபை என்பது நம்ம நிறைய நேரம் மைண்டுக்கு வர்றது இந்த என்னது ஒரு கட்டிடம் நம்ம மைண்டுக்கு வரும். ஆனா உண்மையான சபை எதற்காக ஒப்பிடப்படுகிறது? எதற்கு ஒப்பிடப்படுகிறது? கிறிஸ்துவின் சரீரத்துக்கு ஒப்பிடப்படுகிறது. தலை யாரா இருக்குது? கிறிஸ்துவா இருக்கிறார். நாம் அவருடைய சரீரமா இருக்கிறோம். அவர் என்ன சொல்றாரோ அதை நம்ம என்ன பண்ணணும்? செயல்படுத்தணும். அதுதான் நம்முடைய வேலை. அதுல நமக்கு என்ன பங்கு இருக்கோ அதை கரெக்டா பண்ணாதான் என்ன பண்ண முடியும்? அவருக்கு மகிமை செலுத்த முடியும். இப்ப கை இருக்குன்னா கை என்ன வேலை செய்யணுமோ அதை என்ன பண்ணணும்? நம்ம செய்யணும். அப்படி செய்யலைன்னா அந்த கை என்ன ஆச்சுன்னு சொல்லுவாங்க? ஆமா, உளுந்து போச்சு, செயல் இழந்து போச்சுன்னு சொல்லிடுவாங்க. அப்படி நம்ம இருப்போமானால் நம்ம என்ன பண்ண முடியாது? ஆண்டவருக்கு மகிமை செலுத்த முடியாது. அப்போ நம்ம முதல் காரியம் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது, நாம் ஒரு சபையாக இருக்கிறோம். சபை என்பது வேதம் சொல்லுகிறது அது கிறிஸ்துவனுடைய சரீரம். நம்முடைய தலை யார் இருக்கிறது? கிறிஸ்துவா இருக்கிறார். கொலோசியர் 1:18 வாசிக்கிறோம், அவரே சபையாகிய சரீரத்துக்கு தலையானவர். அப்போ அவரே நமக்கு என்ன இருக்கிறார்? நம்முடைய சபைக்கு யார் தலையா இருக்கிறது? கிறிஸ்துவே தலையாக இருக்கிறார். அப்போ நாம் அவரை பற்றி கொள்ளும் போது, அவரை சார்ந்து கொள்ளும் போது நாம் ஜீவனுள்ள ஒரு சரீரமாக, ஒரு செயல்படுகிற ஒரு சரீரமாக, அவர் என்ன நினைக்கிறாரோ அதை செயல்படுத்துகிற சரீரமாக நாம் இருக்க முடியும். நம்ம ஒருவேளை உள்ளத்துல நமக்கு வாஞ்சை இருந்தாலும் கட்டளை யார்கிட்ட இருந்து வரணும்? தலையில இருந்து வரணும். வந்தாதான் அது செயல்படுத்தும் போது அது என்ன பண்ணும்? சரீரம் ஒழுங்காக வேலை செய்யும். இப்போ அடுத்த நம்ம ஒரு வசனத்தை வாசிப்போம். யோவான் 15:5 வசனத்தை வாசிப்போம். ம் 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 ம். ஆமா, இயேசு இல்லாம நம்மளால என்ன பண்ண முடியாது? ஒண்ணுமே செய்ய முடியாது. பிரெயின் டெட்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அப்போ தலையில உள்ள விஷயம் செத்து போச்சுன்னா என்ன ஆயிடும்? உடம்பு என்ன பண்ணாது? செயல்படாது. ஆனா நம்முடைய தேவன் என்னது? ஜீவன் உள்ளவராகவே இருப்பாரு. ஆமா, இந்த பிரெயினுக்கு என்ன கிடையாது? டெட்டு கிடையாது. அது ஜீவன் உள்ள தேவன். ஆனா சரீரம் அவரோடு உள்ள கனெக்ஷனை வந்து துண்டித்து கொண்டாலோ இல்ல சரியா சேர்ந்து கிரியை செய்யாட்டா என்ன ஆயிடும்? சரீரம் செத்ததாக இல்லை, அதுல உள்ள நாம் பாகங்களாக இருக்க நாம் என்னது செயல்படாதவர்களாக மாறி போய்விடும். அப்போ அவர் சொல்கிற காரியம், அவர்ல நாம் நிலைத்திருந்தால் என்ன பண்ண முடியும்? கனி கொடுக்க முடியும். அவரை அல்லாம நம்மளால என்ன செய்ய முடியாது? ஒண்ணுமே செய்ய முடியாது. இப்போ நம்ம சரீரத்துக்கு வருவோம். தலை கிறிஸ்துவா இருக்கிறார். சரீரத்துல நம்ம ஒவ்வொருவரும் அவயவங்களா இருக்கிறோம். ஏற்கனவே வாசித்தது போல 1 கொரிந்தியர் 12:12 இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, சரீரம் ஒன்று, அதற்கு அவயவங்கள் அநேகமா இருக்கிறது. அப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து என்னவா இருக்கிறோம்? கிறிஸ்துவுடைய சரீரமா இருக்கிறோம். அதுல ஒரு ஒற்றுமையா செயல்படலைன்னா என்ன ஆகும்?
இப்போ கண்ணே நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு கண்ணு இருக்கும்போது தான் நமக்கு என்ன ஆகும், கரெக்டா விஷன் தெரியும். இப்போ ஒரு கண்ணு மூடிட்டோம்னா நம்ம எதையாவது தூக்கி அடிச்சோம்னா தப்பா தான் என்ன பண்ணுவோம், அடிப்போம். அப்போ அவயவங்கள் எல்லாம் சேர்ந்து கிரியை செய்யும் போது தான் என்ன ஆகும், அந்த கரெக்டான பலன் கிடைக்கும். அப்படி இல்லாம ஒரு ஒரு அவயமும் நான் ஏன் இஷ்டத்துக்கு நடப்பேன்னு சொன்னா என்ன பண்ணாது, கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்ற முடியாது. அப்ப நம்ம வாசிக்கும் போது 1 கொரிந்தியர் அதே 12வது அதிகாரத்துல 21வது வசனத்துல ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கிறோம். கண்ணானது கையை பார்த்து நீ எனக்கு வேண்டியதில்லை என்றும், தலையானது கால்களை நோக்கி நீங்கள் எனக்கு வேண்டுவதில்லை என்றும் என்ன பண்ண முடியாது, சொல்ல முடியாது. ஏன்னா கண்ணு எல்லாம் இருட்டாயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ண முடியாது, நார்மலா நடக்க முடியாது. அப்போ ஒவ்வொரு அவயவமும் என்னவா இருக்குது, ஒரு முக்கியமான நோக்கத்துக்காக ஆண்டவர் வைத்திருக்கிறார். அப்ப சபையில நாம் இவ்வளவு பேர் கூடி இருக்கிறோம்னா நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் என்ன வைத்திருக்கிறார், ஒரு நோக்கம் வைத்திருக்கிறார். நம்முடைய காரியம்லாம் அந்த நோக்கத்தை நான் எப்படி நிறைவேற்றி என் தேவனை மகிமைப்படுத்த போகிறேன் என்பதாக இருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா சபை ஒருவேளை நல்லா போயிட்டு இருக்கும், நம்ம என்ன அது செயல்படாதவர்களா இருப்போம். சில நேரம் சில உறுப்புகள் செயல்படாட்டாலும் என்ன இருக்காது, பாதிப்பு பெருசா இருக்காது. சில பேர் பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு விரல் இருக்கும், அப்படிதானே, அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அதனால என்ன, அவங்களுக்கு பெருசா டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. இதே கையே அதே மாதிரி விழுந்து போச்சுன்னா என்ன இருக்கும், சரீரத்துக்கு பாதிப்பு இருக்கும். அந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு இதுவும் வந்து நம்ம யோசிச்சு பார்க்கணும். நம்ம செய்யற காரியத்தினால நாம் சபைக்கு, அதாவது கிறிஸ்துவனுடைய சரீரத்துக்கு மகிமை சேர்க்கிறோமா இல்லையா என்பதை குறித்து நாம் சிந்தித்து அதற்காக நாம் பிரயாசப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். ரோமர் 12 நம்ம நேற்று இரவு வாசித்த அந்த பகுதியிலையும் இதை குறித்து பவுல் சொல்லுகிறதை பார்க்கிறோம். 12:4-5 வசனத்துல, ஏனெனில் நமக்கு ஒரே சரீரத்திலே அநேக அவயங்கள் இருந்தும் எல்லா அவயவங்களும் ஒரே தொழில் இராதது போல அநேகராகிய நாமும் கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாய் இருக்க ஒருவருக்கொருவர் அவயவங்களா இருக்கிறோம். அப்போ நீங்க வந்து என்ன பண்ண தேவையில்ல, நான் கையா இருக்க முடியலையேன்னு சொல்லிட்டு நீங்க வருத்தப்பட தேவையில்ல, இல்ல நான் காலா இருக்க முடியலையே, இல்ல நான் அந்த உறுப்பு போல நான் இருக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வருத்தப்படாம, என்னை ஆண்டவர் எந்த நோக்கத்தோடு வைத்திருக்கிறார், நான் அதற்கு என்ன செயல்பாடுகளை செய்ய வேண்டும் அப்படின்னு நம்ம அதற்காக பிரயாசப்பட்டு அந்த காரியத்தை நாம் செய்ய வேண்டும். ஆனா செயல்படாம மாத்திரம் நம்ம என்ன பண்ணக்கூடாது, இருக்க கூடாது. ஏன்னா நம்ம கிறிஸ்துவனுடைய சரீரத்துல ஒரு அவயவங்களாக இருக்கிறோம். தொடர்ந்து நம்ம பார்க்க போகிற காரியம் என்னன்னா, இப்போ சபை கிறிஸ்துவின் சரீரம் முழுமையாய் அதற்கு என்ன பொறுப்பு, ஒவ்வொரு விசுவாசிக்கும் அதுல, அதாவது ஒவ்வொரு அங்கத்தினருக்கும் இல்ல ஒவ்வொரு பார்ட்டுக்கும் என்ன பொறுப்பு, நாம் எதை நோக்கி நம்முடைய பயணம் செல்ல வேண்டும் என்று முக்கியமா நம்ம இப்ப தியானிக்க போகிற காரியம் ஆவிக்குரிய விஷயத்தை சார்ந்ததாக இருக்கும். இது மாத்திரமே நோக்கம் அல்ல, இன்னும் நிறைய நோக்கம் இருக்கு. ஆனா நம்ம ஒரு 5 காரியங்கள் மாத்திரம் இன்னைக்கு தியானிக்க போகிறோம். அதாவது திருச்சபை இல்ல நாம் சபையாகிய சரீரம் நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன, ஆண்டவருடைய சரீரமாக அவருடைய நோக்கத்தை எப்படி நிறைவேற்ற வேண்டும். இன்னொரு காரியம், ஒவ்வொரு விசுவாசிகளாக ஒவ்வொரு அங்கத்தினராக நாம் என்ன செய்ய வேண்டும். ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி காரியம் தான். நம்ம தொடர்ந்து தியானிப்போம். ஒருவேளை யாராவது உறக்கம் வருதுன்னா கொஞ்சம் உங்க சரீரத்தை என்ன பண்ணுங்க, அப்படியே தட்டி கொடுத்து கொஞ்சம் பிரிஸ்காக்கி விட்டுக்கோங்க, கவனிங்க. ஆண்டவர் நம்மோடு பேசுவாராக. ஆமா, நிறைய பேர் தூக்கம் வருது, வருத்தமா தான் இருக்கு. என்ன பண்றது? ஏன்னா ரொம்ப உழைக்கிறோம், கஷ்டப்படுறோம் நம்ம. ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? ஆண்டவருக்கும் கிரியை செய்ய நமக்கு கொஞ்சம் பலன் தேவை. சரியா? ரொம்ப கஷ்டப்படாதீங்க. உலகத்துல கஷ்டம் இருக்கும், ஆனா ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து என்ன பண்ணுவாரு? நம்மை வழி நடத்துவார். அப்ப முதலாவது விசுவாசியினுடைய ஒரு பொறுப்பு நம்ம என்னன்னு பாக்குறோம், தேவனை ஆராதிக்க வேண்டும். ரட்சிக்கப்பட்ட அனைவரும் என்ன பண்ணும்? தேவனை ஆராதிக்க வேண்டும். நம்ம ஏற்கனவே நிறைய தடவை தியானித்திருக்கோம். ஆராதனை என்பது நம்முடைய வார்த்தையில் வாயில வருகிற வார்த்தை மாத்திரமல்ல, நம்முடைய செயல்களும் நம்முடைய சிந்தனைகளும் எல்லாமே என்ன பண்ணோம், ஆண்டவருக்காக ஒப்பு கொடுக்கும் போது, ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கும் போது அது என்னவா இருக்கிறது? அவருக்கு செய்கிற ஒரு புத்தி உள்ள ஆராதனை என்று நம்ம பார்க்கிறோம். யோவான் 4வது அதிகாரத்துல 23, 24வது வசனம் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையாய் தொழுது கொள்ளுகிறவர்கள் பிதாவை என்ன பண்ணுமா? ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். அப்ப நம்ம உண்மையாய் இயேசுவின் பிள்ளைகள் என்று சொல்லுவோமானால், கிறிஸ்துவின் சரீரத்துல நாம் ஒரு அங்கமாய் இருப்போமானால் நம்ம எப்படி இருக்கணுமா? உண்மையாய் தொழுது கொள்ள வேண்டும். உண்மையாய் தொழுது கொள்கிறவர்கள் எப்படி தொழுது கொள்வார்கள்? ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும் என்று யாருடைய விருப்பமாது? அதே பகுதியில அது இப்பொழுதே வந்திருக்கிறது. தம்மை தொழுது கொள்ளுகிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாய் இருக்கும்படி பிதாவானவர் விரும்புகிறார். அப்ப பிதாவுடைய விருப்பம் என்னது? நம்ம ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். அப்ப முதல் காரியம், நம்ம ஒவ்வொரு அவயவங்களாக நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன பண்ணோம்? ஆண்டவரை ஆவியோடும் உண்மையோடும் நம்முடைய வாழ்க்கையில ஆராதிக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அடுத்து ரெண்டாவது காரியம், ஆவிக்குரிய வளர்ச்சியை குறித்து நம்ம என்ன பண்ணோம்? முக்கியத்துவம் கொடுத்து அவருக்குள்ளாக வளர வேண்டும். 2 பேதுரு 3வது அதிகாரம் 18வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் என்ன பண்ணுமா? வளர வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பேதுரு இப்படியாக சொல்லுகிறார். என்ன சொல்றாரு? நம்ம என்ன பண்ணுமா? எதுல வளரணும்? கிறிஸ்துவை அறிகிற அறிவுல என்ன பண்ணணும்? வளரணும். அப்போ ரட்சிக்கப்பட்டுட்டோம், ஆண்டவரை மகிமைப்படுத்துறோம் அப்படின்னு சொல்லும்போது அடுத்து முக்கியமாக வருகிற காரியம் நம்முடைய வளர்ச்சி என்ன பண்ணும்? இருந்துட்டே இருக்கணும். அவயவங்கள்னு சொல்லும் போது நல்லா யோசிச்சு பாருங்க. உடல்ல இருக்க சில அவயவங்கள் வளர வளர என்ன பண்றாங்க? இப்போ முன்னையாவது கண்ணுல தெரியும் போதுதான் பார்ப்பாங்க. இப்போ என்ன பண்றாங்க? கருவுல இருந்தே பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. இது வளரல, அது வளரல, அது இப்படி வருது, இப்படி வருதுன்னு சொல்லி என்ன பண்றாங்க? மனிதர்களை பயமுத்துறத நம்மளால பார்க்க முடிகிறது. நம்முடைய பிள்ளைகள் இருக்கிறாங்க, சின்ன வயதுல என்ன பண்றோம்? நம்ம பார்த்துட்டே இருக்கோம். முன்ன வந்து வளர்ந்தோ வளரலையோ என்ன பண்ணுவாங்க? யாரும் கவலைப்பட்டுக்க மாட்டாங்க. இப்ப எப்படி இருக்குது? கண்ணுல பாக்குறது வளர்ந்தா வளரலையாங்கிறது ஒரு பிரச்சனைனா, இன்னொரு பக்கம் என்னது? கண்ணுக்கு தெரியாததே வளர்ந்தா, அதான் மூளை வளருதா இல்லையா, என் பையன் இந்த வயசுல பேசி இருக்கணுமே பேசலையே, இந்த பையன் நடந்திருக்கணுமே நடக்கல, இப்படி என்ன ஆகுது? மனிதர்களுக்குள்ள நிறைய குழப்பம் வருகிறதை பார்க்கிறோம். அப்ப சபையிலும் நம்மளுடைய ஒரு அவயவமா இருக்கும்போது நம்ம எப்படிப்பட்டவர்களா இருக்கணும்? வளர வேண்டும். வளரலன்னா என்ன பண்ணாது? அந்த சபை ஒரு சரீரம் எப்படி இருக்காது? ப்ரொபோஷனலா இருக்காது. அதாவது எந்த இப்போ கை வந்து எப்படி இருக்கணும்? ஒரு அளவுக்கு தான் என்ன பண்ணணும்? வளரணும். அதை தாண்டி வளர்ந்தாலும் பிரச்சனை தான், கம்மியா வளர்ந்தாலும் என்னதுதான் பிரச்சனை தான். அப்போ அதே போல நம்முடைய உடல், அந்த சரீரமாகிய சபை, கிறிஸ்துவின் சரீரம் எப்படி இருக்கணும்? ஆவிக்குரிய வளர்ச்சியில ஒன்று சேர்ந்து நன்றாக வளருகிற இருக்க வேண்டும். அடுத்த காரியம், முக்கியமான விஷயம், சுவிசேஷத்தை என்ன பண்ணணும்? மற்றவர்களுக்கு அறிவிக்கிறவர்களா இருக்கணும். அதை நம்ம ஏற்கனவே நிறைய முறை தியானித்து இருக்கிறோம். இந்த காலகட்டத்திலையும் சபையில இருந்து என்ன பண்றோம்? அதிகமாக சுவிசேஷத்தை அறிவிக்கிற காரியத்தை செய்கிறோம். அப்படி இருக்கும்போது ஒவ்வொருவரும் அதுல என்ன பண்ணணும்? வாஞ்சையாய் பங்கு பெறணும். உங்களை சுற்றி இருக்கிறவர்களுக்கும் நீங்க என்ன பண்ணணும்? இயேசுவை குறித்து சொல்லுகிறவர்களாக இருக்க வேண்டும். அப்ப முதல் காரியம் நம்ம பார்த்தது என்னது? தேவனை மகிமைப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். ரெண்டாவது காரியம் என்ன பார்த்தோம்? ஆவிக்குரிய வளர்ச்சியில வளர்கிறவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவது காரியம் சுவிசேஷத்தை மற்றவர்களுக்கு அறிவிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அது நம்ம அடுத்த நாலாவது காரியம் பார்ப்போம். மூன்றாவது காரியம் உங்களுக்கு வசனம் எல்லாருக்கும் தெரியும். இயேசு பரமேறி செல்லும்போது என்ன சொன்னார்? நீங்க போய் என்ன பண்ணுங்க, எல்லாருக்கும் சுவிசேஷத்தை சொல்லி அவர்களை என்ன பண்ணுங்க, சீஷராக்குங்கன்னு சொல்லி சொன்னாரு. அதே போல நாமும் என்ன பண்ணணும், செய்யணும். அடுத்து நாலாவது காரியம், மற்றவர்களுக்கு நாம் என்ன பண்ணணும், உதவுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆவிக்குரிய ரீதியிலும் சரி, மற்ற காரியத்திலையும் நம்மளால முடிந்த வரைக்கும் என்ன பண்ணணும், நன்மை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். நம்ம கலாத்தியர் 5:13 பார்க்கிறோம். சகோதரரே, நீங்கள் சுயாதீனத்திற்கு அழைக்கப்பட்டீர்கள். இந்த சுயாதீனத்தை நீங்கள் மாம்சத்திற்கு ஏதுவாக அனுசரியாமல் அன்பினாலே ஒருவருக்கொருவர் ஊழியம் செய்யுங்கள். இது வந்து என்னது, நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து என்ன பண்ணோம், சபையில ஒரு சரீரம் அன்புனால என்ன பண்ணோம், மற்றவர்களுக்கு உதவுகிறவர்களாக இருக்க வேண்டும். வெளியிலையும் நம்மால முடிந்த உதவிகளை பிறருக்கு செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். இது நாலாவது காரியம். கடைசி காரியம், ரொம்ப முக்கியமான விஷயம், பரிசுத்தமாகுதல். இது வந்து நம்ம ஒவ்வொரு அவயவத்துக்கும் தேவையான காரியம். அதாவது நம்ம வந்து உடம்புல ஒரு பாகத்தை வந்து இது அசுத்தம்னு சொல்லி என்ன பண்ண முடியாது, ஒதுக்கி வைக்க முடியாது. எல்லாரும் சேர்ந்து பரிசுத்தப்பட்டு எல்லாரும் சேர்ந்து ஆண்டவருக்குள்ளாக வளர்ந்து என்ன பண்ணோம், கனி கொடுக்கிறவர்களாக மாற வேண்டும். நம்ம வாசிக்கலாம் 1 பேதுரு 1வது அதிகாரம் 15வது வசனம் 16வது வசனம். 1 பேதுரு 1:15-16. ம் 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 நம்மை அழைத்தவர் என்னவா இருக்கிறாரு? அதுக்கு முந்தின வசனம் பார்க்கும்போது பரிசுத்தராய் இருக்கிறார். நாமும் என்ன பண்ணுமா, உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தராய் இருங்கள். அடுத்தது, நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் என்ன பண்ணுங்க, பரிசுத்தராய் இருங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இப்ப அந்த பரிசுத்தம் என்பதற்கும் என்னது, நம்ம வேதத்தை நோக்கி பார்க்க வேண்டும். நம்ம நிறைய விஷயத்துல நம்முடைய வாழ்க்கையில என்னன்னா சுற்றி உள்ள காரியத்தை பார்க்கிறோம். ஆனால் நாம் வேதத்தை பார்த்து அதன்படி நடக்கிறவராக மாற வேண்டும். ஏற்கனவே சொன்னது போல நம்முடைய வாழ்க்கையில இல்ல நம்ம இருக்க உலகத்துல எப்படி இருக்குன்னா, எது எது வந்து நீங்க நார்மல்னு பாத்தீங்களோ அதெல்லாம் இப்போ என்னவா இருக்குது, அப்நார்மலா இருக்குது. இப்போ நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நான் எங்கேயாவது செவத்தை பார்த்து யோசிச்சுட்டு இருந்தேன்னா என்ன சொல்லுவாங்க, டக்குன்னு வந்து ஒரு தட்டு தட்டி என்ன திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க, போய் வேலையை பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உள்ள நிலைமை என்ன இருக்கு, அப்படி யாராவது பார்த்தா நீங்க என்ன பண்ண, உடனே அவங்களை கூட்டிட்டு டாக்டர் கிட்ட போகணும், இல்லைன்னா பிரச்சனை. இப்போ இந்த காரியத்தெல்லாம் நம்ம சிந்தித்து பார்க்கணும். அதே மாதிரி ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம பார்க்கும்போது ஒரு காலத்துல எதெல்லாம் பாவம் என்று பார்க்கப்பட்டதோ அதெல்லாம் இப்போ எப்படி இருக்கு, சாதாரணமான விஷயமாக இருக்கிறது. அப்போ நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். உலகத்துல எல்லாம் இது சாதாரணம் தான் அப்படி என்று சொல்லி நாம் இருக்கக்கூடாது. மாறாக வேதம் என்ன சொல்லுதோ அதை பார்த்து நம்மை நாம என்ன பண்ணோம், நம்முடைய தேவன் பரிசுத்தராக இருக்கிறதால நாம என்ன பண்ணோம், நம்முடைய நடக்கையிலெல்லாம் பரிசுத்தராக இருக்க வேண்டும். சபையிலையும் சரி, நம்முடைய வாழ்க்கையிலையும் சரி, நம்ம பார்க்க வேண்டிய காரியம் அது ரொம்ப முக்கியம். வேதத்தை பாருங்க, உலகத்தை பார்க்காதீங்க. உலகத்துல உள்ளவங்க சொல்லுவாங்க இதெல்லாம் சாதாரணமான விஷயம், இது தவறான காரியம் அல்ல. ஆனால் கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்று நாம் வேதத்தை பார்த்து அதன்படி நம்மை பரிசுத்தமாக்கி கொள்ள வேண்டும். இப்போ நம்ம அவயவங்களை குறித்து பார்க்கும்போது நம்ம முதலாவது பார்த்தது தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். ரெண்டாவது காரியம் என்னது, கிறிஸ்துக்குள்ள வளர வேண்டும். மூன்றாவது சுவிசேஷத்தை பிரசங்கிக்கணும். நாலாவது மற்றவர்களுக்கு உதவி செய்யணும், நன்மை செய்யணும். ஐந்தாவது பரிசுத்தமாகணும். Very good. அடுத்து சபையாக நாம் செய்ய வேண்டிய காரியங்கள். இதுவும் வந்து அதே தலைப்பு தான். ஆனா நம்ம சபையாக என்னென்ன செய்ய வேண்டும், அதை குறித்த உணர்வு வேண்டும். முதலாவது எப்பவுமே நம்ம என்னன்னா வசனத்தை கேட்டு, அந்த நம்ம ஓமைகள்ல பார்க்கும்போது வசனத்தை கேட்டு என்ன பண்ணுமோ நம்ம உணர்வடையணும். அதுக்கப்புறம் அதுக்கு என்ன பண்ணணும், கீழ்ப்படியணும். அப்போ வந்து அதே போல நம்ம இந்த காரியங்கள்லாம் முதலாவது இருக்குது தெரிஞ்சுக்கணும். அது எப்படி இருக்குது என்று நாம் பார்த்து உணர்வடைய வேண்டும். அதை நம்முடைய வாழ்க்கையில செயல்படுத்த வேண்டும். இப்ப சபைக்குரிய, அதாவது சரீரமாக நாம் செயல்பட வேண்டிய காரியத்தை குறித்து பார்க்கும்போது எபேசியர் 1:11-12 இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் கிறிஸ்துவின் மேல் முன்னே நம்பிக்கையாக இருந்த நாங்கள் அவருடைய மகிமைக்கு என்ன பண்ணுமா, புகழ்ச்சியாக இருக்க வேண்டும். அப்ப சபையாய் நம்ம சேர்ந்து வரும்போது நம்ம செய்கிற எல்லா காரியமும் தேவனுடைய மகிமைக்கு புகழ்ச்சி உண்டாக்குதா இல்லையா என்பதை குறித்து சிந்தித்து அதன்படி நாம் என்ன பண்ணோம், செயல்படணும். அப்ப நம்ம எப்படி தனியாக ஒவ்வொரு அவயமாக தேவனை மகிமைப்படுத்துகிறோமோ அதே போல என்ன பண்ணணும், சபையாகவும் தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். அடுத்த வசனத்துல சொல்லி இருக்குது முடிவு பகுதியில, கிறிஸ்துவுக்குள் அவருடைய சுதந்திரமாக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்டோம். நம்மளை எதற்கு தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம்? நாம அவருடைய சுதந்திரமாய் இருக்கிறோம். அப்போ அவர் எப்படி நம்ம வந்து பயன்படுத்த விரும்புகிறாரோ அது போல நாம் பயன்பட்டு அவருக்கு என்ன பண்ணோம், மகிமை செலுத்த வேண்டும். ரெண்டாவது காரியம் என்ன பார்த்தோம், அவயவங்கள்ல ஆவிக்குரிய வளர்ச்சியில வளர வேண்டும். அதே போல சபையாகவும் நம்ம என்ன பண்ணோம், ஆவிக்குரிய வளர்ச்சியில வளர வேண்டும். ஒரு சபை என்றால் நம்முடைய எண்ணம் எதுக்கு வரணும்? முதலாவது இப்போ உங்களை பார்த்து யாராவது கேட்கறாங்க, எனக்கு ஒரு சர்ச்சுக்கு போகணும், நான் உங்க சர்ச்சுக்கு வரலாமா அப்படின்னு கேட்டா உடனே நீங்க என்ன சொல்வீங்க? வர சொல்வீங்களா? ஆமா. சில பேருக்கு என்ன தோணும், வரலாம், எங்க சர்ச்சு கொஞ்சம் சின்னதா இருக்கும், அதே மாதிரி இடம்லாம் சுத்தி ரொம்ப இருக்காது, சேர் வந்து கொஞ்சமா இருக்கும், அப்புறம் வந்து என்னது கேமராலாம் வச்சிருக்க மாட்டாங்க, இல்லை வந்து என்னது ஏசிலாம் எப்பவும் ஓடாது. நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுதா? அதாவது நம்மளுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குன்னா, இப்போ அதாவது ஒரு காலத்துல எப்படி இருந்ததுன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, உலகத்துல உள்ள ஒரு சுற்றுலா தலத்தை சொல்லி என்ன சொல்லுவாங்க, நீ சாவறதுக்குள்ள என்ன பண்ணணும், இதை எப்படியாவது பாத்துறணும், இல்லைன்னா நீ வாழ்ந்ததே வேஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. கிறிஸ்தவ மக்கள் என்ன சொல்லுவாங்க, நம்ம எப்படியாவது ஒரு தடையாவது இயேசு நடந்த இடத்துல நானும் என்ன பண்ணிடணும், போய் நடந்துட்டு வந்துடணும். சில பேருக்கு என்னது ஞானஸ்நானமா எங்க தான் போய் எடுக்கணும், யோர்தான் நதியில போய் எடுக்கணும்னு ஆசை. சில பேர் என்ன சொல்லுவாங்க, இப்போ காலம் இன்னும் முன்னேறி முன்னேறி வந்துட்டு நான் மரிக்கிறதுக்குள்ள எப்படியாவது இந்த ஒரு சர்ச்சுக்குள்ள போயிட்டு வந்துடணும், எவ்வளோ பெருசா இருக்குது, எவ்வளோ கார் அங்க போலாம், அப்படியே சத்தத்தை கேட்டா லைட்டை பார்த்தா அப்படியே பரலோகத்தையே பார்த்த மாதிரி இருக்கு. அப்படி எண்ணங்கள் எப்படி மனிதர்களுக்குள்ள மாறிட்டே வருது. ஆனா நம்முடைய எண்ணம் அப்படி என்ன பண்ணக்கூடாது, மாறக்கூடாது. ஏன்னா நோக்கம் என்ன, நாம் தேவனை மகிமைப்படுத்த வேண்டும், அவருடைய வார்த்தையில வளர வேண்டும். அப்ப சபை என்றால் வார்த்தையில வளருகிறதா இருக்க வேண்டும். அப்போ எங்க ஆண்டவருடைய வார்த்தை என்பதை நாம் முக்கியத்துவப்படுத்தணுமே தவிர, எங்க நல்லா இடம் இருக்குது, எங்க கட்டிடம் பெருசா இருக்கிறது, அது நம்மை பொறுத்தவரை தேவனை பொறுத்த வரைக்கும் பெரிய சபை அல்ல. நாமே என்னது தேவனை மகிமைப்படுத்துகிற ஒரு சரீரமாகிய சபையாக இருக்கிறோம். அப்ப நம்முடைய எண்ணம் அப்படியாக மாற வேண்டும். அது போல நாம் அவரை மகிமைப்படுத்த வேண்டும். மூன்றாவது காரியம் சுவிசேஷ பணி. நம்ம ஆரம்பத்துல கேட்ட அந்த ஓமையை போல சபைகள் ஆரம்பிக்கப்படுகிறதின் நோக்கம் என்னது, மற்றவர்களை தேவனுக்குள்ளாக கொண்டு வர வேண்டும் அப்படின்னு தொடங்குற நோக்கம் குறைந்து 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 நாளடைவுல என்ன ஆயிடுது, நம்ம சபைக்குள்ளேயே உட்காந்துட்டு வேற யாரையாவது கூப்பிட்டு அதை செய்ய வைப்போம், நமக்கு சபைக்குள்ள ஆள் வந்தா போதுன்ற மாதிரி சபைகள் மாறிக்கொண்டு வருகிறது. அப்படி இல்லாதபடிக்கு நம்ம சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் என்ன பண்ணுமா, சுவிசேஷத்தை பிரசங்கிக்க வேண்டும். அப்ப நம்ம எவ்வளோ எவ்வளோ எங்கெங்க வாய்ப்பு கிடைக்குதோ ஆண்டவரை குறித்து சொல்லி நம் சபையாக என்ன பண்ணோம், ஆண்டவருடைய சரீரத்தை இன்னும் ஆரோக்கியமாக வளர்க்க நாம் முயற்சிக்க வேண்டும். அடுத்து நான்காவது காரியம், நம்மை சுற்றி உள்ள நம்ம எப்படி அவயவங்கள்ல பார்த்தோமோ, மற்றவர்களுக்கு நன்மை செய்யணும் உதவி செய்யணும்னு பார்த்தோமோ, அதே போல சபையாகவும் நாம் ஒருவருக்குள்ள ஒருவர் என்ன பண்ணோம், ஆலோசனை சொல்லி அவர்களை வழி நடத்தி, அவர்கள் ஒருவேளை உளுந்து போகிற சூழ்நிலையா பார்த்தா இந்த கை உளுந்து போச்சு, இதோட என்ன பண்ணுவோம், தரித்து போட்டுருவோம், ஒத்த கையா என்ன பண்ணிடலாம், பரலோகம் போயிடலாம்னு சொல்லிட்டு அந்த கதைக்கு நம்ம போயிடக்கூடாது. மாறாக என்ன பண்ணோம், அது சீக்கிரமாய் செயல்பட நாமும் என்ன பண்ணோம், ஜெபம் பண்ணி ஊக்குவித்து ஒன்றாக ஒரு சரீரமாக என்ன பண்ணோம், வளர்ந்து வர வேண்டும். அடுத்து ஐந்தாவது காரியம் நம்ம பார்த்தது போல பரிசுத்தம் ஆக வேண்டும். எப்படி நம்ம ஒவ்வொரு அவயமும் பரிசுத்தமாகணுமோ அதே போல சபையாக என்ன பண்ணணும், நம்ம கிட்ட ஒரு கரை திரை இருக்கக்கூடாது. எபேசியர் 5:27 வசனம் சொல்லுகிறது இப்படியாக, கரை திரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்கும் தம்மை தாமே அதற்காக ஒப்பு கொடுத்தார். அப்ப இயேசு எதற்காக தம்மை ஒப்பு கொடுத்தார்? நாம் அவருடைய சரீரமாக, நாம் அவருடைய சபையாக எப்படி இருக்கணுமா, கரை திரை, அதாவது என்ன இருக்கக்கூடாது, ஒரு ஸ்டெயின் கூட என்ன பண்ணக்கூடாது, இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நாம் என்ன பண்ணோம், பரிசுத்தமாக மாற வேண்டும். அப்ப நம்ம சபையாக எப்படி இருக்கணும், ஆண்டவருக்கு பிரியமாக பரிசுத்தமாக நம்ம மாற வேண்டும். அப்ப நம்ம இன்னைக்கு பார்த்த 5 காரியங்கள் இப்ப அப்படியே ரிவைஸ் பண்ணுவோமா? முதலாவது என்ன பார்த்தோம், அவயவங்கள்ல என்ன பார்த்தோம்? சரி, அதுக்கு முன்னாடி போவோம். முதலாவது சபைக்கு யார் தலையா இருக்கிறாரு? கிறிஸ்து தலையா இருக்கிறார். அவருடைய சரீரம், நாம் ஒரு என்னவா சரீரமா இருக்கிறோம், அதுல ஒவ்வொருத்தரும் என்னவா இருக்கிறோம், அவயவங்களா இருக்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நோக்கம் இருக்கிறது, அந்த நோக்கத்தின்படி நாம் செயல்பட வேண்டும். அதுல முதலாவது நோக்கம் என்ன பார்த்தோம்? சபையாகவும் சரி அவயவங்களாகவும் சரி தேவனை மகிமைப்படுத்த வேண்டும், அவரை ஆராதனை செய்ய வேண்டும். எப்படி சொல்லினாலும் செயலினாலும் சிந்தையினாலும் நாம் அவரை மகிமைப்படுத்த வேண்டும். ரெண்டாவது காரியம், ஆவிக்குரிய வளர்ச்சியில வளர வேண்டும். தனி நபர்களாகவும் குடும்பமாகவும் சரி சபையாகவும் நம்ம என்ன பண்ணோம், ஆவிக்குரிய ரீதியில வளர வேண்டும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உலகத்துல நார்மலா இருந்ததெல்லாம் இப்ப அப்நார்மல் ஆயிடுச்சு. உங்க பிள்ளைகளையும் நீங்க என்ன பண்ணணும், இன்னைக்கு டெடிகேட் பண்ணும்போது என்ன சொன்னாங்க? ஆமா, கிறிஸ்து நமக்கு அந்த பிள்ளைய கொடுத்திருக்கிறாரு, நீங்க என்ன பண்ண, அவருக்காக வளர்த்து கொடுக்கணும். உங்க பிள்ளைங்க எல்லாம் அவங்களா தானா வளர்ந்துக்குவாங்கன்னா அவர்கள் என்ன இல்ல, மிருகங்கள் இல்ல, அவர்களும் மனிதர்கள், அவர்கள் உங்களுடைய பிள்ளைகள். யார் கொடுத்தா? நமக்கு ஈவாக கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அப்போ மீண்டும் நம்ம என்ன பண்ண, அவரிடத்துல பத்திரமாக கொடுக்க வேண்டும். அப்போ நாம் தனிப்பட்ட நபர்களாகவும் சரி குடும்பமாகவும் நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய குடும்பம் சரி சபையாகவும் ஆவிக்குரிய ரீதியில நம்ம என்ன பண்ணோம், வளர வேண்டும். மூன்றாவது காரியம் என்ன பார்த்தோம்? சுவிசேஷம் சொல்ல வேண்டும். அப்ப மற்றவர்களுக்கு நாம் பெற்ற ரட்சிப்பை பகிர்ந்து கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். சபையாகவும் செய்யணும். நம்ம தனியா நீங்க வேலை செய்ய போற இடத்துல எங்க யாராவது இயேசுவை பற்றி கேட்டாலும் நம்ம என்ன பண்ணணும், அவங்களுக்கு சொல்றதுக்கு நம்ம ஆயத்தமாக இருக்க வேண்டும். நான்காவது காரியம், நம்ம மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறவர்களாக இருக்கணும். சபைக்குள்ளேயும் சரி நம்ம வாழுகிற இடத்துலையும் நம்மளால என்ன முடியுமோ நன்மை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும், தீமை செய்கிறவர்களாக இருக்கக்கூடாது. கடைசியாக நாம் பார்த்த காரியம் பரிசுத்தமாக. இந்த லாஸ்ட் பட் not the லீஸ்ட்னு சொல்ற மாதிரி ரொம்ப முக்கியமான காரியம், நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்?
ஆமா, நிறைய நேரம் நம்முடைய தேவன் அன்புள்ளவர் அன்புள்ளவர்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம இஷ்டத்துக்கு நம்ம நடந்துட்டு இருப்போம். நம்முடைய தேவன் அன்புள்ளவர், அதே நேரத்துல அவர் பரிசுத்தம் உள்ளவர், அதே நேரத்துல அவர் நீதி உள்ள தேவனாக இருக்கிறார். இப்போ வந்து கிருபையின் காலம் அவர் அன்பாய் இருக்கிறார், அதே நேரம் அவர் பரிசுத்தத்தை விரும்புகிறவர். நாம் பரிசுத்தமாய் மாற வேண்டும். ஒரு நாள் வரும், அவர் நீதியோடு என்ன பண்ணுவாரு, நியாயம் தீர்ப்பார். அப்போ வந்து அன்புள்ள தேவன் சொல்லி தானே நான் எல்லாம் பண்ணேன்னு சொல்லி நம்ம என்ன பண்ண முடியாது, சொல்ல முடியாது. அவருடைய சமூகத்தை எழும்பி நிற்போமா? இந்த நாள்ல நம்ம பார்த்த காரியம், சபையாக கரை திரை இல்லாத பிழையற்றதுமான மகிமையுள்ள ஒரு சபையாக நம்முடைய சபை, அந்த கிறிஸ்துவின் சரீரம் மாற வேண்டும். அல்லேலூயா. இந்த வருடத்தின் கடைசி நாட்களை நாங்கள் நெருங்கிட்டு இருக்கோம். நம்முடைய வாஞ்சை இன்னும் இதை நோக்கி அதிகமாக பிரயாசப்படட்டும். அல்லேலூயா. நம்ம எல்லாருக்கும் நம்முடைய சபை கட்டிடம் சீக்கிரமா கட்டி முடிக்கணும்னு ஆசை. எனக்கு வந்து அந்த வாஞ்சை இருக்கிறது. அதை காட்டிலும் மேலாக இன்னும் மேன்மையானதை நாம் நாட இந்த கடைசி நாட்களில் நம்ம இன்னும் அதிகமாய் வாஞ்சிக்கணும். சபையாக அவருடைய சரீரமாக இன்னும் நம்ம ஆரோக்கியப்படணும், இன்னும் நம்ம பலப்படணும், இன்னும் அவருடைய நோக்கத்தை நிறைவேற்றணும். வேதாகமத்தை எடுத்துக்கொள்ளாம நம்ம சேர்ந்து ஒரே ஒரு பகுதியை வாசிக்க போகிறோம். 2 பேதுரு 3வது அதிகாரம் 10வது வசனத்துல இருந்து 14வது வசனம். 2 பேதுரு 3 10ஆம் வசனத்துல இருந்து 14வது வசனம் வாசிக்கலாமா? 2 பேதுரு 3 10ல இருந்து 14. கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும். அப்பொழுது பூதங்கள் அழிந்து போ. நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். மிகுந்த ஆவலோடு காத்திருங்கள். அந்த நாளில் வானங்கள் வெந்து அழிந்து பூதங்கள் எரிந்து உருகி போகும். அவருடைய வாக்குத்தத்தத்தின்படியே நீதி வாசமாயிருக்கும். புதிய வானங்களும் புதிய பூமியும் உண்டாகும் என்று காத்திருக்கிறோம். ஆகையால் பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கறையற்றவர்களும் பிழையற்றவர்களும் சமாதானத்தோடே அவர் சந்நிதியில் காணும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். சபையாய் நம்ம பார்த்தோம், அதுலயும் அதே காரியம் தான் நம்ம பார்த்தது. கரை திரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமுள்ள சபையாக, மகிமையுள்ள சபையாக நாம் மாற வேண்டும். அதே போல நாம் ஒவ்வொரு அவயவங்களாயும், ஆகையால் பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கறையற்றவர்களும் பிழையற்றவர்களும் ஆகிய சமாதானத்தோடே அவர் சந்நிதியில் காணப்படும்படி எப்படி இருக்கணுமா? ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அப்ப எப்பொழுதும் நம்ம மனதில் இருக்க வேண்டியது, நாம் என்ன நோக்கத்துக்காக அழைக்கப்பட்டோம், நம்முடைய சபை என்ன நோக்கத்துக்காக அழைக்கப்பட்டது, நம்முடைய சரீரத்துக்கு தலை கிறிஸ்துவானால் நம்ம எப்படி இருக்கிறோம். இந்த காரியத்தை குறித்து நான் தியானிக்க தொடங்கிய ஒரு காரணத்தை உங்கள்கிட்ட சொல்லிட்டு நான் அடுத்த நம்ம இதை இந்த முடிக்க விரும்புகிறேன்.
வாலிப கூட்டத்துல கிறிஸ்துவின் சபை என்றால் என்ன என்று நாங்கள் தியானிக்கும் போது எனக்கு தோன்றின ஒரு காரியம், யோசிச்சு பாருங்க. கிறிஸ்துவனுடைய சரீரத்தை நம்ம அலங்கோலமா பார்த்தது அவர் சிலுவையின் பாடுகளுக்கு போகிற அந்த காட்சியில. மற்ற எல்லா காரியத்தையும் நம்ம எப்படி பார்ப்போம்? அவர் ஒரு கரை இல்லாம அவ்வளோ அழகா பெர்ஃபெக்டா இருக்க மாதிரி மனிதர்கள் என்ன பண்ணியிருப்பாங்க, கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறதாக பண்ணியிருப்பாங்க. ஆனா அவங்க மனதுல யோசிச்சு பாருங்க, நாம் அவருடைய சரீரம் என்றால் ஒருவேளை நம் மனிதர்களை நம்முடைய உலகத்துல பார்க்கிறது போல ஒரு கை உடைந்தவன் எப்படி ஒரு கட்டு போட்டிருக்கானோ, இல்ல ஒரு கால் உடைந்தவனுடைய நிலைமை எப்படி இருக்கிறதோ, நொண்டி நொண்டி நடப்பது போல, அப்படி ஒருவேளை இந்த சரீரம் இருக்குமானால் அது எப்படிப்பட்டதா இருக்கும் என்று யோசிச்சு பாருங்க. அப்படி இருந்தால் நாம் அவருக்கு மகிமை செலுத்துகிறவர்களாக இருக்க முடியுமா? சற்று யோசிச்சு பாருங்க. அப்போ கிறிஸ்துவை நாம் தலையாக கொண்டு நாம் அவருடைய சரீரமாய் இருப்போமானால் நம்ம எப்பவுமே நம்முடைய சிந்தனை எல்லாம் என்னுடைய தேவன் விரும்புகிறது போல, என்னுடைய தலை என்ன கட்டளை கொடுக்குதோ, அங்க இருந்து என்ன சிக்னல் வருதோ அதை நான் என்ன பண்ணும், செயலாற்ற வேண்டும் என்று அந்த எண்ணத்தோடு நாம் வாழ்வோமானால் நாம் ஒவ்வொரு அவயமாகவும் அவருக்கு மகிமை செலுத்த முடியும். நாம் ஆலயமாகவும் ஒரு சபையாகவும் நாம் என்ன பண்ண முடியும், அவருக்கு மகிமை செலுத்த முடியும். இந்த கடைசி நாட்கள்ல நம்முடைய சபை கட்டி முடிக்கிறதுக்குள்ள நம்முடைய சரீரமாகிய கிறிஸ்துவின் இந்த சபையும் இன்னும் தேவனை மகிமைப்படுத்துவதிலும், இன்னும் ஆவியின் வரங்களிலும், இன்னும் வார்த்தையிலும், இன்னும் மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறதிலும், இன்னும் சுவிசேஷத்தை அறிவிக்கிறதிலும், இன்னும் பரிசுத்தப்படுகிறதிலும் இன்னும் அதிகமாய் வளர நாம் வாஞ்சிப்போம். ஆண்டவரை நோக்கி கேட்போம். அவர் நம்மை வழி நடத்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.